அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். அப்படியே மெயின் ரோட்டில் உள்ள அந்த பெரிய பார்க்கு பின்புறமே அருமையான இடம் விற்பனை. ரோடு 24 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், 20 அடி அகலம், 61 அடி நீளம், 1260 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளரில் பின்புறம் நல்ல வெளிச்சம், காற்றோட்டம், அருமையான இடம். லேக் வியூ இடம் இது. மொத்தம் ஒரு கிரவுண்ட், அதில் பாதி தான் இப்போது விற்பனைக்கு உள்ளன. சிஎம்டி அப்ரூவலும் உள்ளது. ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய். வாடிக்கையாளரில் இது வந்து உங்களுக்கு குளம் மற்றும் போட் ஹவுஸாக உள்ளது. போட்டும் உள்ளது. இன்னும் ஆக்டிவேஷன் இல்லை போட்டு. மிக மெயினில் உள்ள இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.